வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Jio Financial Services. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு இங்கே இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 272 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 316 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபி நமக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சப்போஸ் இப்போ இவன் வந்து இபிஎஸோட டிடிஎம் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருந்தால் கூட புக் வேல்யூக்கு ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பீட்டா ஸ்கோர் 1.53 அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அவங்க இபிஎஸ்க்கு ஃபோர்காஸ்ட் பண்ணலை, ரெவென்யூக்கு மாத்திரம் தான் ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆனுவலைஸ்டாக தான் பண்ணியிருக்காங்க. 2025 மார்ச்சை காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது 2026க்கு வந்து ரெவென்யூ வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், க்ரோத் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இதை கொஞ்சம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 3.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 48.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Q compare பண்ணும்போது டோட்டல் ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 8 கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா எந்த சேஞ்சஸும் இல்லாமல் 0.5 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.6 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் இந்த குவார்டருக்கு இவங்களுடைய ஹோல்டிங் பேட்டர்ன்ல எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணிக்கல. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 194, fair price 106, current price 316. Fair price current பிரைஸோட ratio 2.97ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். நம்ம இந்த ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது 1 1.5, 2 2.5ன்னு பார்ப்போம். இப்போ இவன் இதை தாண்டி போயிட்டு இருக்கிறான்.
சப்போஸ் இவனுக்கு எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா 4, 4.5, 5 வரைக்கும் கொண்டு போகலாம். பட் ட்ரேடர்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆனாலும் ஸ்டாக்னேட் ஆனாலும் இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் மார்க்கெட்டை இந்த சைடு வந்து எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோ. ஒன்று ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவுக்கு இவங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் க்ரோத் இருக்கு, அதனால ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவுக்கு 4, 4.5 எடுத்துட்டு போறேன்னு சொல்லலாம். இது ஒரு ஆஸ்பெக்ட், இது ஒரு வியூ. சப்போஸ் மார்க்கெட்டை பிபிக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ கரண்டா பிபி வந்து 1.5 இருக்கு, 1.6 இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து 2, 2.5 அந்த ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதனால மூவ் ஆகுறதுங்கிறது இபிஎஸ் காட்டிலும் ஃபேர் ப்ரைஸோ இல்லை பிபியோ அதை பேஸ் பண்ணி மேல அப்சைட் மூவ் ஆனால் அதை பேஸ் பண்ணி மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த ஆஸ்பெக்ட்ல இது மூவ் ஆகுதுங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இதுல வந்து ஒரு நல்ல முடிவை, நம்ம தகுந்த முடிவை வந்து நம்ம எடுத்துக்கிறது எப்போதுமே நல்லது. இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். 2.6 இபிஎஸ் ஓட கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.65. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஐ இருக்கு. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 50 பைசா கம்மியா இருக்கு. 50 பைசாங்கிறது கிட்டத்தட்ட 40% கிட்டக்க கம்மியா இருக்கு. அதே சமயத்துல Q1 காட்டிலும் ஒரு 15 பைசா தான் கூட இருக்கு. அதனால இது வந்து இதே சுச்சுவேஷன் இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட்டர்ஸ் பிபிஏ பேஸ் பண்ணி எடுத்துட்டு போறாங்கன்னா அது மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளை வந்து ஒரு கிரே ஏரியாவான டிசிஷனாக தான் இருக்கு. நம்ம ரெண்டுத்துக்கும் நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். ப்ரைஸ் வந்து எந்த சைடு எதை பேஸ் பண்ணி அவங்க எடுத்துட்டு போறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக இது க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்ம பார்த்தாலும் இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 151லேருந்து 213ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச், 177 நமக்கு மிட் பாயிண்டாக ஆக்ட் ஆகுது. ஆனால் இப்போ இவன் 316 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல பார்ப்போம். இங்கே நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எடுத்திருக்கிறது S2ல இருந்து பிபியோட டாப் வரைக்கும், அதாவது பிபி ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். சப்போஸ் கரெக்ஷன் வந்ததுன்னா எந்த அளவுக்கு POWER பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற டெப்த்துக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எடுத்துட்டு போனாங்கன்னா எந்த அளவுக்கு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அது வரைக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். எதை பேஸ் பண்ணி மூவ் பண்றாலும் நம்ம இந்த ப்ரைஸஸ்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிறோங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ S2 வந்து 131லேருந்து 138, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 174லேருந்து 182, S1 225லேருந்து 235, பிபியோட பாட்டம் 285லேருந்து 296, பிபி 355லேருந்து 368, பிபியோட டாப் 436லேருந்து 451. இப்போ இவனோட ப்ரீவியஸ் குவார்டர் அதோட ஹைட் வந்து இந்த இடத்துல இருக்கு. அதை பிரேக் பண்ணி தான் இப்போ மேலே போயிருக்கிறான். சப்போஸ் வந்து இப்போ வந்து அடுத்த குவார்டருக்கு எல்லாம் கம்மியாக வர்ற மாதிரி இருக்கு, ஆனால் இபிஎஸ்க்கு தான் மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபிக்கு எடுத்துட்டு போறான்னா அவன் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து 2 2.5ங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு போறானா அப்படிங்கிறதுக்கும் நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.